எனக்கு அன்பான தேவஜனங்களே, இந்த நாளுக்குரிய வார்த்தையானது நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. எனக்கு அன்பான தேவஜனங்களே, இத்தனை நாள் எந்த காரியத்தை நீங்க நம்பிக்கொண்டு இருந்தீங்களோ, இது நடக்கணும் இது நடக்கணும்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் ஜெபித்து கொண்டு இருந்தீங்களோ, அந்த காரியங்கள் எல்லாம் நிச்சயமாய் நடக்க போகுது. நிச்சயமாகவே முடிவு உங்க வாழ்க்கையில வரப்போகுது. எந்த காரியத்தை குறித்து ஆண்டவரே இந்த பிரச்சனைக்கு என் வீட்டுல ஒரு முடிவே இல்லையே, ஆண்டவரே நான் போராட்டத்தோட தான் இருக்கிறேன், என் வாழ்க்கையில நான் வச்சிருந்த ஆண்டவரே நகை எல்லாமே என்னை விட்டு போயிடுச்சே, இதுக்கெல்லாம் ஒரு முடிவு வராதான்னு சொல்லி நீங்க யோசிக்கலாம். கடவுள் உங்களை பார்த்து சொல்றார், நிச்சயமா முடிவு உண்டு, நம்பிக்கை வீண் போகாது. நீங்க எதெல்லாம் இழந்தீங்களோ அதெல்லாம் ரெட்டத்தனையா உங்களை தேடி வரப்போகுது. அன்றைக்கு கூட யோபு வாழ்க்கையில எல்லாத்தையும் இழந்தாரு. ஆனாலும் அவருக்குள்ள ஒரு நம்பிக்கை இருந்தது. எனக்கு நன்மை செய்தவர் என்னை கைவிட மாட்டார் என்ற நம்பிக்கை இருந்தது. அந்த நம்பிக்கை அவருக்கு ஒரு முடிவை கொடுத்துச்சு. பிசாசு யோபு வாழ்க்கையை முடிச்சிடலாம்னு நினைச்சான். ஆனா கர்த்தர் யோபு வைத்த நம்பிக்கை நிமித்தம், அன்பு நிமித்தம், விசுவாசத்தை நிமித்தம் அந்த நம்பிக்கை வீண் போகாதபடி கடைசி டைம்ல கூட கர்த்தர் யோபுவை கைவிடாம இரட்டத்தனையா எல்லாவற்றையும் யோபுக்கு கொடுத்தாரே. உங்க வாழ்க்கையில கூட நீங்க எதெல்லாம் இழந்தீங்களோ நிச்சயமாய் நம்பிக்கொண்டிருக்கிற உங்க நம்பிக்கை வீண் போகாதபடி இரட்டத்தனையான நன்மையை பார்க்க போறீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.